இதில் வந்து வழிபாடுகள்ங்கிறத விட நம்ம வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மேக்னெட்டாக மாறணும் அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் சிறப்பாக இருக்கணும். கிரக காரகத்துவத்தில் ஃப்ரிட்ஜை வந்து சனின்னு சொல்கிறாங்க. சனி மேக்னெட்டாக மாறணும் அப்படின்னா வீட்லேயும் இந்த மாதிரி வாஸ்து முறைப்படி வச்சுக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். மூளை மூளைக்கு குப்பையை போட்டு வைக்கக்கூடாது. பாத்திரங்களை அலம்பாமல் வைக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து அது வந்து பெரிய ஒரு மேஜிக்கல் நம்பர் ஆயிடுச்சு. One nine nine six two one one four seven.
ஓ.
இந்த நம்பர் வந்து இந்த இடத்துல எழுதிக்கலாம் பாருங்க, நான் கூட எழுதியிருக்கேன். வந்து மக்களுக்கு வந்து நம்பிக்கை வருது.
ம்.
எப்படின்னா ஒரு வாஸ்து கரெக்ஷன் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இடிக்காம உடைக்காம அம்மா வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கை என் மேல இருக்கு. நான் வந்தா அந்த இடம் சரியாகுங்கிற. காலை நேரத்துல நிச்சயமா சுப்பிரபாதம் போட்டு விடணும்.
ம்.
கந்த சஷ்டி கவசம் ஒவ்வொரு வீடுகள்லையும் காலையில ஓடணும்.
ம்.
மாலை நேரத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓடணும்.
ம்.
அதன் பிறகு
thiruvarultv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் இந்தியாவினுடைய முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ரேக்கி ஹீலர், மலர் மருத்துவர் doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. இந்த எபிசோட் எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னா, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா பணம் அப்படிங்கிறது. அந்த பணத்தை எப்படிலாம் ஈர்க்கலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் இருக்கு அப்படின்னு நமக்கு இருக்கக்கூடிய பல கேள்விகளை மேடம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். மேடம் வணக்கம்.
நற்பவி வணக்கம் தம்பி.
இப்போ எல்லாருக்குமே இன்றைய வாழ்க்கையில பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு.
உண்மை,
பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி. ஆனா அது நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பணத்தை தேடி ஓடாதீங்க, பணம் உங்களை தேடி வரணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
நிச்சயமா
பணத்தை நம்மளை நோக்கி ஈர்க்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியான வழிகள்லாம் இருக்கு மேடம்?
நிச்சயமா. இதுல வந்து வழிபாடுகள்ங்கிறத விட நம்ம வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மேக்னெட்டா மாறணும் அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் சிறப்பா இருக்கணும்.
ம்.
ஒரு வார்த்தையில ஃபர்ஸ்ட் மாற்றம் கொண்டு வரணும். எதுவுமே எதிர்மறை, எனக்கு எதுவுமே நடக்காதா, எதுக்கு எனக்கு எனக்கு எதுவுமே நடக்காது, எதுக்குமே நடக்கவே இல்லை, எனக்கு எல்லாமே எனக்கு இப்படி தான், பணமெல்லாம் மோசம், பணக்காரங்கெல்லாம் மோசம், பணத்தை வச்சு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி பணத்தை பற்றி நெகட்டிவாக பேசுகிறத ஃபஸ்ட்டு நிறுத்தணும்.
ம்.
பணக்காரர்களை பார்த்து பெருமூச்சு விடுறதோ பர பணக்காரர்களை கேவலமாக பேசுகிறதோ நம்மளை வந்து பணத்தை வர்றதை தடை பண்ணும். இது ஒரு விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் பணத்துக்குன்னு ஒரு மரியாதை. இப்போ பணம் வாங்கிலாம் சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு சீரியலாக வைக்காமல் சுருட்டி சுருட்டி போடுவாங்க, கசக்கி போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி வேலட் எடுத்தாங்கன்னா சரி, பஸ் டிக்கெட் டிக்கெட்லேருந்து மெடிக்கலுக்கு நம்ம வந்து மெடிக்கல் மெடிசன் எழுதின பேப்பர்லேருந்து எல்லாமே பணத்தை கூட வச்சுருப்பாங்க. கிரெடிட் கார்டு வச்சுருப்பாங்க, பணம் பர்ஸில், வேலெட்டில், ஹேண்ட்பேக்கில்.
ம்.
இது எல்லாமே தவிர்க்கணும்.
ம்.
கிரெடிட் பில், கிரெடிட்டு கிரெடிட் கார்டெல்லாம் வீட்டில் வச்சுக்கோங்க. என்னைக்காவது உங்களுக்கு தேவை பண்ணால் பயன்படு பயன்படுத்திங்க. எப்போ பாரு அதை தூக்கிட்டே போகக்கூடாது. நீங்கள் ஒரு மணி மேக்னெட்டாக மாறணும்னா I am a money magnet அப்படிங்கிற சாண்டிங் உங்களுக்குள்ளே ஓடணும்.
ம். ம்ஹ்ம்.
உங்களை நீங்கள் உருவகப்படுத்தணும். நான் ஒரு செல்வந்தன், நான் ஒரு கோடீஸ்வரன், நான் ஒரு மில்லியனியர், என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
மனசுக்குள்ளே சாண்டிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு வந்து அந்த கிரகங்கள் வழிவிடும், நம்மளோட பிரபஞ்சம் நமக்கு உதவி பண்ணும், நம்மளோட ஆரா ஸ்ட்ராங் ஆகும். அப்போ நமக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்புகள் தேடி வரும்போது அது மூலமாக ஸ்மார்ட்டாக நம்மளால் சம்பாதிக்க முடியும்.
ம்.
இதற்கும் காரணம் உங்கள் வீட்டோட இருப்பியல் வாஸ்து சரியாக இருக்கணும்.
ம்.
வடகிழக்கு பள்ளம், வடமேற்கு அதை விட உயரம், அதை விட உயரம் தென்கிழக்கு, தென்கிழக்கை விட உயரம் தென்மேற்கு அப்படின்னு இசட் அப்படிங்கிற இந்த இதில் ஜீரோ ஒன் டூ த்ரீ வீட்டை சுற்றி பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா பணம் வரும். வந்த பணம் தரைய சரமான சரியான முறையில் செலவாகும். தங்கின பணத்தை வளர்த்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
எவ்வளோ பேர் ஸ்டாக் மார்க்கெட் பண்ணுறாங்க, ஏன் சில பேர் மட்டும் ஜெயிக்கிறாங்க, சில பேர் ஜெயிக்கிறதில்ல?
ம்.
வீட்டோட வாஸ்து காரணம்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து டைரக்ட் கன்சல்டேஷனில் எந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் அந்த வீட்டுக்கு இருக்குது, அங்கே உட்காந்து பண்ணுங்க, அங்கே உட்காந்து இந்த திசையை பார்த்து உட்காந்து பண்ணுங்க, இந்த கலர் ட்ரெஸ் போட்டுக்குங்க, இந்த மாதிரி எப்பவுமே அந்த ஒரு ஒழுக்க முறையை நம்ம ஃபாலோ பண்ணும்போது எல்லா விதத்துலையுமே ஜெயிச்சிடலாம். அதே போல் கணக்கு வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில், அக்கௌண்ட்ஸ் கரெக்டாக எழுதணும்.
ம். ம்ஹ்ம்.
இன்றைக்கி நம்ம கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குங்கிறத தெளிவாக சொல்லணும்.
ம்.
வரு என்ன வருமானம் வந்துச்சு, என்ன செலவு பண்ணணும், எல்லாவற்றையுமே அன்றன்றைய நாளில் கணக்கு, எங்கெல்லாம் கணக்கு சரியாக எழுதுறாங்களோ அங்கே மகாலட்சுமி தங்குவாங்க.
ம்.
மகாலட்சுமிங்கிறது அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி. அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறதும் தக்க வச்சுக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. சரி, நான் ஏற்கனவே சொன்ன எபிசோடில் சொன்ன மாதிரி பூஜை ரூமில் நிறைய வச்சுட்டு நில நிறைய விளக்கு ஏற்றி வச்சுட்டு தீபங்களை வந்து அதை விளக்குகளை விளக்கா தேய்க்காமல் வச்சுருக்கிறது, காய்ந்த பூக்களை அப்படியே விட்டுறது, பத் கோவிலேருந்து மண், குலதெய்வம் கோயிலேருந்து ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம்.
அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க, குலதெய்வ கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து வச்சு உங்கள் வீட்டில் பூஜை பண்ணுங்க அப்படின்ட்டு. எந்த முன்னோர்கள் நம்ம இந்த மாதிரி கதையெல்லாம் சொன்னாங்க. அந்த மண்ணை தூக்கிட்டு வரீங்க. அதிகமாக வந்து நமக்கு வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது கிராம தேவதைகள், இதெல்லாம் முனீஸ்வரன், கருப்புசாமி, இந்த மாதிரி விஷயங்கள் தான், அங்காள பரமேஸ்வரி, இதெல்லாம் வந்து உக்ர தெய்வங்கள்.
ம்.
இதெல்லாம் காவலுக்குன்னு இருக்கிறவங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சு உங்களால் அவங்களுக்கு வந்து சரியான முறையில் அவங்கள பராமரிக்க முடியுமா? மண்ணை எதுக்கு பூஜை ரூம்ல அந்த அவங்களோட அந்த குலதெய்வ கோயிலேருந்து மண்ணை எடுத்துக்கிட்டு வந்தா தான் வச்சாதான் நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வருங்கிற, அது ஏன் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் நம்புறீங்க? அப்போ அந்த மாதிரி சொல்கிறவங்க கிட்ட நீங்கள் கேள்வி கேளுங்க, ஏன் எதற்கு எப்படிங்கிற கேள்வி முன்வைங்க. அவங்க அதுக்கு சரியான பதில் சொன்னாங்களா அதை செய்யுங்க.
ம்.
இப்போ நானே ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த மாதிரி பச்சை கற்பூரம் வைங்க அப்படின்னா அதுக்கு அந்த ஃப்ரெக்ரன்ஸ், அந்த வாசனைக்கு ஒரு தூய்மைப்படுத்தும் ஒரு குணம் இருக்குது, அதனால நம்ம வைக்கிற சொல்கிறோம்.
ம்.
உடனே அது வச்சோடனே பணமெல்லாம் பறந்து ஓடி வந்துடாது. அது வைக்கும் பொழுது அந்த இடம் வந்து ப்ளசண்ட்டாக அப்படியே ரொம்ப காமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு அமைதியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு வந்து நல்ல சிந்தனைகள், இதை செஞ்சால் நமக்கு பணம் வருமா, இந்த வேலையை நம்ம செய்யலாமா, இவங்க கூட சேர்ந்து பண்ணலாமா செய்யக்கூடாதா, எது நமக்கு வந்து கைகூடும் அப்படிங்கிற நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டு, நமக்குள்ள உள்ள ஆற்றல் வந்து நமக்கு வெளிப்படுத்தும்.
ம்.
அதுக்கு தான் இதெல்லாம் வைங்கன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து துல்லியமாக நம்ம வந்து கவனித்து செயல்படுத்தணும். ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறோன்னா வாஸ்து மட்டும் பார்க்கறது கிடையாது.
ம்.
சரௌண்டிங் வாஸ்து, செட்பேக்கில் வாஸ்து, வீட்டுக்குள்ளே வாஸ்து, வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல லோடு, ஒரு ஃப்ரிட்ஜுனா எந்த இடத்துல வச்சுருக்காங்க, எந்த இடத்துல வைக்கணும், எந்த இடத்துல வைக்கக்கூடாது. அந்த ஃப்ரிட்ஜை திறந்து இப்போ ரீசண்டாக ஒரு வீட்டில் பார்த்தேங்க, எல்லாமே சொல்லி முடிச்சுட்டா இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு திருப்தியாகவே ஆகலை. அது உடனே நான் சொன்னேன், ஒரு நிமிஷம் இருக்குன்ட்டு அவங்க கிச்சனுக்குள்ளே போயிட்டு ஃப்ரிட்ஜை திறந்தேன். ஃப்ரிட்ஜில் திறந்தா ஃப்ரிட்ஜு வாங்கின அன்னைக்கு தொடச்சிருப்பாங்களா என்னோ தெரில, ஒரு ஐந்தாறு வருடங்களாக அந்த ஃப்ரிட்ஜே க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
ம்.
கிரக காரகத்துவத்தில் ஃப்ரிட்ஜை வந்து சனின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து சனியை தான் எப்போ பாரு ஆக்டிவ் அழுக்காக வச்சிட்டு இருக்கீங்க. அதுக்குள்ள எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே ஆகட்டும், மேலே லாஃப்ட் போட்டு வச்சுருந்தாலும் பொருட்கள் வந்து நமக்கு தேவைக்கு அளவான பொருட்களை வச்சுக்கோங்க. தேவையில்லாத பொருட்களை உங்களுக்கு முடிஞ்சால் யாருக்காவது கொடுக்கறதுக்கு மனசு வந்தால் கொடுத்துருங்க, அல்லது சேல் கூட பண்ணிடுங்க. ஒரு பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரமா இருந்தால் உங்கள் முன்னோர்களோட ஞாபகார்த்தமாக ஒரு பாத்திரத்தை மட்டும் வச்சுட்டு மற்றதை நீங்கள் வந்து சேல் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சொல்லுவேன். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா அவ்வளோ அழுக்கு இருக்குது. எங்கேயுமே அழுக்குங்கிறது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது.
ம்.
கிச்சனில் சிங்கில் நைட்லேயே ஆகட்டும் பகல்லே ஆகட்டும் பாத்திரத்தை தேய்க்காமல் போட்டு வைக்காதீங்க. பாத்திரங்கள்லாம் ஒடுங்கி இருந்துச்சு, உடஞ்சி இருந்துச்சு, அதெல்லாம் தூக்கி போடுங்க.
ம். ம்.
ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, மண் சம் மண் பாத்திரத்துல தான் சமைச்சாங்க. எவ்ரி பொங்கல் அப்போ வந்து அந்த பழைய மண்பாண்டங்களை தூக்கி போட்டு புதிய மண்பாண்டங்களை எடு வா பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து கவனித்து இது செய்யலாமா செய்யக்கூடாதா இதெல்லாம் கவனித்து செயல்படுத்தும் போது நிச்சயமாக சிறப்பான முன்னேற்றம் காண முடியும்.
ம்.
இதில் குறிப்பாக மணி மேக்னெட்டாக மாறணும் அப்படின்னா வீட்லேயும் இந்த மாதிரி வாஸ்து முறைப்படி வச்சுக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். மூளை மூளைக்கு குப்பையை போட்டு வைக்கக்கூடாது. பாத்திரங்களை அலம்பாமல் வைக்கக்கூடாது. மெயினாக தண்ணி வந்து சொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. மேல்நிலை தண்ணீர் தொட்டியாகட்டும் கீழ்நிலை தண்ணீர் தொட்டியாகட்டும் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணணும். உங்கள் வீட்டில் எந்த டேப்பும் அடைச்சிருக்கக்கூடாது. பைப்பில் உப்பு அடைச்சிருந்துச்சுன்னா உடனடியாக கிளியர் பண்ணணும்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு பிறகு நம்ம வந்து சொல்லி அடிக்கலாம் நம்பர்ஸ். இதெல்லாம் பண்ணிட்டு தான் நம்பரை எழுதுறோம்.
நிச்சயமா.
அப்போ சூப்பராக இருக்கும். அதில் குறிப்பாக ஒரு நம்பர் வந்து நிறைய இடங்கள்ல நான் பதிவு வச்சுருக்கேன்.
ம்.
இன்னைக்கு வந்து அது வந்து பெரிய ஒரு மேஜிக்கல் நம்பர் ஆயிடுச்சு. One nine nine six two one one four seven.
ஓ.
இந்த நம்பர் வந்து இந்த இடத்துல எழுதிக்கலாம். பாருங்க, நான் கூட எழுதியிருக்கேன். இந்த இடத்துல எழுதிக்கலாம்.
ம்.
இது வந்து சுக்கிரன் மேடுன்னு சொல்லுவாங்க கைரேகையில்.
ம். ம்.
இந்த இடத்துல எழுதிக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஃபிஃப்டி ஃபோர் டைம்ஸு கிரீன் பண்ணல வந்து நம்ம வந்து எழுதலாம்.
ஓஹோ. ம்.
I'm long size note புக்கில் டெய்லி ஒரே நேரத்துக்கு வடக்கு பார்த்து உட்காந்து எழுதும் போது நமக்கு என்ன வேணும், எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது எல்லாமே.
ம்.
அதாவது நம்ம வந்து கிடைக்கணும் கிடைக்கணும்லாம் கேட்டால் கிடைக்காது, கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுன்னு போட்டுடணும் பிரபஞ்சத்தில்.
கிடைக்கும். ம். சரி.
அது மாதிரி நம்ம எழுதும் எழுதி வைக்கும் பொழுது அந்த இடத்துல நமக்கு வந்து நல்ல பண வரவு கிடைக்கும். இதுக்கு மேலே எனக்கு நிறைய கடன் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, அதாவது பிரியாணி இலை, பிரியாணி இலை வந்து சூரியனின் அம்சம் பெற்ற இலை, அந் அம்சம் அம்சத்தில் உள்ள இலை.
ம். ம்.
அந்த இலையில இந்த one nine nine six two one one four seven எழுதி ஒரு கிரீன் கலர் கேண்டில் பொருத்தி வச்சு அது கொஞ்ச நேரம் எரியட்டுன்னு விட்டுட்டு இதை வந்து அதில் பொருத்தி காட்டினீங்கன்னா கொஞ்சம் சாம்பல் மாதிரி வரும் இல்லைங்களா, தூள் மாதிரி வரும் இல்லைங்களா, அதை வந்து பிரபஞ்சத்தில் ஊதி விட்டுறணும்.
ம். ம். ம்ஹும்.
இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விகள் கூட கேட்கலாம். அதை பற்றி எனக்கு தேவையில்லை. ஆனால் இது நடக்கும், நம்பிக்கை.
நம்பிக்கை தான் முக்கியம்.
இது வந்து சப்கா, இது வந்து நம்மளோட இந்த விஷயங்களை த இந்த தாந்திரிக்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க நம்மளோட வடநாட்டில் நார்த் இந்தியன்ஸ் அழகாக ரிசல்ட் எடுக்கிறாங்க. இது நம்ம என்ன, இதுக்கு ஒன்றும் பெரிய செலவு இல்லை, நான் எனக்கு யாரும் பணம் கொடுக்க போகிறதில்ல. ஒரு ரெண்டு ரூபா பிரியாணியில நம்பர் எழுதணும், எரிக்க போகிறோம், நல்லது நடக்க போகுது, இதுக்கு ஏன் யோசிக்கணும், எழுதுங்க நடக்கும், எரிச்சு விடுங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லித்தரேன்.
ம். நிச்சயமா மேடம். இப்போ நீங்க பணத்துக்கான ஒரு மரியாதை அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க பேசும்போது. இப்போ நிறைய பேர் சொன்ன மாதிரி பணக்காரங்களோட தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா நம்மளும் தான் உழைக்கிறோம், அவங்களும் தான் உழைக்கிறாங்க. ஆனா அவங்கள்ட்ட செல்வம் சேர்ற மாதிரி நம்மள்ட்ட சேர்றது இல்லையேன்னு சில பேருக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். இன்னும் சில பேர்லாம் நம்மளாம் அம்பானி மாதிரி ஆக முடியாதா, கோடீஸ்வரங்க நம்ம ஆக முடியாதா அப்படிங்கிற அது ஆறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா மேடம்?
ஏன் ஆக முடியாது? ஆக முடியும்
என்ன மாதிரி?
நிச்சயமா. எல்லாத்துக்குமே உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
ஒரு அதாவது பெரும் பொருளாதாரங்கிறது அம்பானின்னு போய் நம்மளாம் யோசிக்க வேண்டாம்.
ம்.
நமக்கு என்ன அத்தியாவசிய தேவைகள் இருக்கு, நமக்கு என்ன என்ன நம்மளுக்கு நடக்கணும்.
ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லாருக்குமே பிரெயின் இவ்வளோ பெருசு தான்.
ம்.
ஏன் அம்பானி மட்டும் அவ்வளோ நிறைய சிந்திக்கிறாரு? சிந்திக்கும் திறன்னு அவருக்கு ஏன் பாசிட்டிவாக போகுது? அப்போ வந்து அவங்களே ஒருத்தரையே நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம போக முடியாது. நம்ம வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்களை ஈர்ப்பதற்கு நம்ம வீட்டோட வாஸ்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும்.
ம்.
அதன் பிறகு வாழ்வியல் மாற்றங்கள், அதன் பிறகு நம்ம இப்போ சொன்ன மாதிரி இந்த மாதிரி வீட்டில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனிக்கணும்.
ம்.
மேட்டெல்லாம் வந்து நம்ம கால் மிதியடிகள்லாம் சுத்தமாக இருக்கணும்.
ம்.
நம்ம வந்து கிச்சன் வந்து எப்பவுமே சுத்தமாக இருக்கணும்.
ம்.
ரொம்ப பொருட்களை வந்து மளிகை சாமான்களை வாங்கி நிறைய தேக்கி வச்சு அது வந்து வண்டு புழுவெல்லாம் வர அளவு கூடக்கூடாது. அப்பப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து மளிகை பொருட்களை வாங்கணும்.
ம். ம்.
எண்ணெய் நம்ம பயன்படுத்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் ஆகட்டும், பூஜைக்கு தேவையான எண்ணெய் ஆகட்டும், சாட்டர்டேஸில் சனிக்கிழமையில வாங்குங்க.
ம்.
கடன்கள் வாங்குறீங்களா புதுசாக, திங்கக்கிழமையில வாங்குங்க.
ம்.
கடன் கட்டுறீங்களா செவ்வாய்க்கிழமையில கட்டுங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து சில பேர் வந்து எல்லாமே பண்ணுறோம்மா, என்னால் ஒன்றும் முடியல கடன். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்கிற சொத்து ஒரு கோடியா இருக்கும், அவங்க கிட்ட அஞ்சு கோடி ரூபாய் கடன் இருக்கும்.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் கூட சில விஷயம் ஒன்று ஒன்று சொல்லி தருவேன். எப்படின்னா ஒரு கிலோ குங்குமம் வாங்குங்க, நல்லா வந்து வாசனை உள்ள தாளம்பூ குங்குமம் வாங்குங்க.
ம். ம்.
உங்களுக்கு அரை கிலோ ஒரு கிலோ எவ்வளோ உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நூறு கிராம் கூட வாங்குங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு வாங்குங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு வாங்கி வீட்டில் பூஜை ரூமில் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குங்குமம் கூட வாங்கி கொடுக்க முடியாத ஒரு கோவில் இருக்கும், அந்த கோவிலில் கொண்டு போய் கொடுத்து அந்த அம்பால தரிசனம் பண்ணுங்க. இது வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த குங்குமம் போக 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 உங்களுக்கு உங்களோட பணப்பிரச்சனைக்கு உண்டான விடிவுகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நிறைய அந்த வீட்டை போய் பார்க்கும் பொழுது அந்த வீடு என்கிட்ட பேசுது, அந்த வீட்டுக்கு உயிர் இருக்கு, அந்த வீடு வந்து மூச்சு விடாம திணறிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அந்த வீட்டில் போய் அந்த கரெக்ஷனை பண்ணுறோம் பண்ணுறோம் அந்த கரெக்ஷனை சொல்லும் பொழுது அந்த வீடு கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். அந்த வீட்டுக்கு உயிர் உண்டு, அதுக்கும் எல்லாம் நம்ம உணர்வுகள் உண்டு. அப்போ அதை அந்த இடத்துல வந்து இதெல்லாம் சொல்லிட்டு அதை மாற்றக்கூடிய வாய்ப்புகளை அது வந்து நம்ம போய் ஈஸியாக வந்து வாஸ்து கன்சல்டன்ட்னா நம்ம என்ன பண்ணுறோம், இதை இடிங்க, அதை உடைங்க, அதை மாற்றி வைங்க, இதை மாற்றி வைங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறோம். அங்கே வந்து உடைக்கிறதுக்கு குடும்பத்தில் ஃபஸ்ட்டு ஒத்துழைப்பு வரணும், அதை சரி பண்ணுறதுக்கு சரியான ஆள் கிடைக்கணும், அதை செய்யறதுக்கு அவங்கக்கிட்ட பணம் இருக்கணும். அவங்களே பணம் இல்லாமல் கடனோட தானே நம்மளை கூப்பிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல கரெக்ஷனுங்கிறது சிம்பிளாக இருக்கணும்.
ம்.
அதை உடைச்சது தான் இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். இதில் எல்லாவற்றிலும் தவறுகள் இவ்வளோ இருக்குது, இம்மீடியட் சொல்யூஷன் இதெல்லாம் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா பக்காவாக இதெல்லாம் சரி பண்ணிக்கிங்க அப்படின்னு.
ம்.
வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் சிங்கிள் ரூம் கான்செப்டில் நம்ம ரூமை கரெக்ட் பண்ணும்போது எந்த நிலையில் இருந்தாலும் அழகாக மாற்றம் வந்தது. மாற்றம் வந்த பிறகு பக்காவாக வாஸ்துப்படி சரி பண்ணிக்கிறாங்க.
நிச்சயம்.
எந்த வீட்டையும் முடிஞ்ச வரைக்கும் ninety nine point nine percent வந்து வீட்டை மாற்றுங்கன்னு சொல்ல மாட்டேன். யாரோ ஒருவருக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துடுது. அந்த இடத்துல நம்ம வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டும் பண்ண முடியாது, சரௌண்டிங் வாஸ்துவும் சரி பண்ண முடியாது. அப்போ போயிட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க உங்களுக்கு சரியாகும், இல்லை இந்த கோயிலுக்கு வாங்க அந்த கோயிலுக்கு வாங்க எனக்கு அன்னதானத்துக்கு பணம் கொடுக்குன்னு கேட்குற வேலையை என்னோட கிடையாது. ஒரு தடவை அட்டன் பண்ணுவேன், அட்டன் பண்ணுனா அதுக்கு உண்டான கட்டணம் உண்டு. அதன் பிறகு என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துருவேன், என்னோட வாட்ஸ்அப்பில் என் லிங்க் வச்சுருக்கேன், லிங்க் கொடுத்துருவேன். என்னோட குரூப்பில் ஆட் ஆகிக்கணும், அவங்க என்னென்ன கரெக்ஷன் பண்ணுறாங்களோ எனக்கு தெரியப்படுத்தணும். சந்தேகம் இருந்தால் வாய்ஸ் நோட் போடணும், நான் பதில் போடுவேன். ரொம்ப பிளான் தப்பாக இருக்கா கூப்பிட்டு பேசுவேன்.
ம்.
இதெல்லாமே என்னை டைரெக்டாக என்னோட கிளைண்ட்ஸ் என்னோட பயணிக்கலாம், இந்த உரிமையை நான் கொடுத்துருக்கேன்.
ம்.
டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணலாம்.
ம்.
அதாவது நான் வந்து மற்றவர்களாக கம்பேர் பண்ணி சொல்லலை, இது நான் சிறப்பாக நான் செஞ்சிட்ருக்கேன்.
நிச்சயமா.
வந்து மக்களுக்கு வந்து நம்பிக்கை வருது.
ம்.
எப்படின்னா ஒரு வாஸ்து கரெக்ஷன் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இடிக்காமல் உடைக்காம அம்மா வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கை என் மேலே இருக்குது. நான் வந்தால் அந்த இடம் சரியாகுங்கிற என் மேலே அபரிமிதமான பக்தியும் அன்பும் வச்சுருக்காங்க. இப்போல்லாம் போகிற இடங்கள்லாம் பாத பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் நான் தவறுன்னு நான் வந்து அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிடுறேன். அந்த மாதிரி யாரோட கால்லையும் நீங்கள் விழுகாதீங்க, என் காலில் கூட விழக்கூடாது. உங்களோட என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது, யார் அது யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்க காலில் விழக்கூடாது. தாய் தந்தையர் காலை காலில் விழுறத தவிர மற்றவர்களோட காலில் விழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
ம். ம்.
அதை அப்படியே நான் சொல்கிறேன். எனக்கு அந்த மாதிரியே நீங்கள் வந்து புகழ்ச்சி அதெல்லாம் எனக்கு தேவை. நீங்கள் நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், நீங்கள் சரியாகி நீங்கள் நல்லா வாழ்ந்தீங்கன்னா அதுதான் எனக்கு பிளெஸ்ஸிங்ஸு. இது ஒரு நாள் நீங்கள் செய்யறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. இது ரெண்டாவது இதை நான் அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு. இது மாதிரி நான் வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு பல பேர் காத்திருக்கிறாங்க. ஒன்றரை மாதத்துக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது. எனக்கு வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்குது.
ம்.
எனக்கு வந்து அதே மாதிரி நான் போகிற இடங்கள்ல செழிப்பு, அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை செய்து கொடுக்குறேன். ரொம்ப நல்லா இருக்காங்க, என் கூட பயணிக்கிறாங்க. நான் வந்து வாஸ்து பார்த்துட்டு அவங்கள அப்படியே கழட்டி விடுறதில்ல.
ம்.
என்னோட வரணும், நீங்கள் என் குரூப்பில் ஆட் ஆகிக்கணும். நீங்கள் என்ன கரெக்ஷன் பண்ணுறீங்க, டவுட் இருக்கா என்கிட்ட கேளுங்க. நீங்கள் ஒரு சரி கரெக்ஷன் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு வாட்ச் பண்ண தெரியல, என்ன விஷயங்கள் நடந்ததுன்னு எனக்கு ஷேர் பண்ணுங்க. வாஸ்து வேலை செய்யுதா இல்லையான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது வேற விஷயங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா, நம்பர் கொடுக்குறேன், எழுதுங்க, எப்படி தீபம் போடணும் எல்லாமே சொல்லி கொடுக்குறேன். இதில் என்ன ஒன்று, நான் கற்றுக்கொண்ட கலையை இன்னைக்கு உலகம் முழுக்க பரப்பக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் இந்த காலம் எனக்கு கொடுத்துருக்கு.
கண்டிப்பா.
அதையே நான் மிஸ் பண்ணணும். இந்த மாதிரி தான் நம்மளோட கன்சல்டிங் போயிட்டுருக்கு.
நிச்சயம். நிச்சயமா மேடம். நிறைவா ஒரே ஒரு கேள்வி.
கேளுங்க.
பணம் நம்மள்ட்ட வந்து அதிகமா சேர்றதுக்கு நம்ம என்ன ராகத்தை வந்து கேட்கலாம்? அது மாதிரி என்ன மாதிரியான மந்திரங்கள், பாடல்களை நம்ம வீட்டுல ஒலிக்க செய்யலாம்?
நம்ம வந்து எப்பவுமே மகாலட்சுமி அப்படிங்கிறது ப்ராஸ்பரிட்டி எனர்ஜின்னு சொல்கிறோம். மகாலட்சுமியோட பரிபூர்ணமான அருள் நம்ம வீட்டில் நிலைத்திருக்கணும் அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம்.
ம்.
கனகதாரானா உங்களுக்கு தெரியாது இல்லை, கனகதாராங்கிறது கனக மழை பொழிந்த பொழிய வைக்கக்கூடிய ஒரு பாடல்.
கண்டிப்பா. ம். ம்.
அதை வந்து காலை மாலை இருவேளையும் போட்டு விடுறது, ஒரு வீட்டில் வந்து ஒலிக்க வைக்கிறது, நம்மளா பாடுறது ரொம்ப சிறப்பு.
ம்.
இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலை நேரத்தில் இன்னைக்கு நிறைய டிவி சேனல்ஸ் எல்லாம் போடுறாங்க.
ம்.
காலை நேரத்தில் நிச்சயமா சுப்பிரபாதம் போட்டு விடணும்.
ம்.
கந்த சஷ்டி கவசம் ஒவ்வொரு வீடுகள்லையும் காலையில ஓடணும்.
ம்.
மாலை நேரத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓடணும்.
ம்.
அதன் பிறகு காலையிலையும் கண மாலை நேரத்துலையும் கனகதாரா ஸ்தோத்திரம் ஒன் ஹவர் ஒரு சாங்ஸ் ஒன்னா போதும். இதை விட்டுட்டு நம்மளோட மக்கள் குறிப்பிட்ட சில டிவி சேனல்ஸு எல்லா வீடுகளிலும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே நெகட்டிவான விஷயம்.
ம்.
ஏன்னா சுவாமி படங்களா இருந்தாலும் ஒரு கோவில்ல தான் போய் நீங்க தெய்வத்தை கும்பிடணுமே தவிர வீட்டை ஏன் கோவிலாக்குறீங்க? என்னோட கேள்வியே இதுதான்.
ம். ம்.
வீடு அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்குரிய குடும்பம் சந்தோஷமா இருக்கக்கூடிய இடம். கோவில்கள்ல வந்து வழிபாடுகள் அந்த நேரத்துக்கு வந்து நமக்கு வந்து நைவேத்தியங்கள் கொடுக்குறாங்க தெய்வங்களுக்கு. அங்கே டுவெல் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து கும்பாபிஷேகம் பண்றாங்க. அங்கே வந்து ச- சக்கரங்கள் பிரதிஷ்டை பண்றாங்க. அது வந்து கருங்கல்ல கட்டியிருக்காங்க. அது காலையில அஞ்சு ஆறு மணிக்கு திறக்கிறாங்க, மா மதியம் வந்து பன்னெண்டு மணிக்கு பூட்டிடுறாங்க. மாலை நேரத்தில் நான்கு மணிக்கு ஓப்பன் பண்றாங்க, எட்டு மணிக்கு பூட்டிடுறாங்க. கோவிலே இந்த மாதிரி பூட்டி வைக்கும்போது நம்ம வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரம் தெய்வங்கள் ஒவ்வொரு அபிஷேகங்களும் ஒவ்வொரு பாடல்களும் மதியம் ரெண்டு மணிக்கு போனா கூட ஓடிட்டு இருக்கு.
ம்.
நான் வாஸ்து கன்சல்டிங் போகும்போது ஃபஸ்ட்டு பார்த்த உடனே சொல்லுவேன், இப்படிலாம் போடாதீங்க. காலையில் ஒன் ஹவர் மா ஒன் ஹவரோ ஆஃப் அன் ஹவரோ மாலையில் பூஜை பண்ணுறீங்களா, மா எல்லா நாட்கள்லையும் ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துக்கோங்க. அம்மா வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு மணி நேரம் அந்த காலையில் ஆறு டு ஏழு சுக்கரஹோரையில் நிலவாசல் பூஜை இந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும் பொழுது இந்த இடத்துல வந்து புரிதல் இருந்துச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு கிளியர் பண்ணிக்கிறாங்க, நல்லா இருக்குது.
ம்.
அதே மாதிரி சீரியலும் பார்க்காதீங்க. பிராணிக் ஹீலிங்கில் நாங்கள் சீரியல் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா அதில் ஒருத்தர் அழுதாங்கன்னா நம்மளும் அழுகிற மாதிரி ஒரு எனர்ஜி அங்கே கிரியேட் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாங்க.
ம்.
மோஸ்ட்டாக வந்து காலையில் வந்து சுப்பிரபாதம், அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம், மாலை நேரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம், கந்த சஷ்டி கவசம், இது ரெ காலையில இது ரெண்டும் முடிஞ்ச பிறகு கனகதாரா ஸ்தோத்திரம் அந்தந்த ஹோரையில், இதெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்திலே வந்துடுது பாடல்கள்லாம் டிவியில். மாலை நேரத்திலே கனகதாரா ஸ்தோத்திரம். ஆனால் இதெல்லாம் கேட்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல ஒரு ஒழுக்கமான சூழ்நிலையும் நல்ல ஒரு விட்டு கொடுக்குற மனப்பான்மை, ஈகோ அப்படிங்கிறதே இருக்காது, தெய்வ பலம் அதிகமாகும், அந்த இடத்துல பணவரவு அதிகமாகும். அதே மாதிரி நம்ம நாமே நம்மக்கிட்ட பணமே இல்லைனாலும் நம்ம வந்து அம்பானி மாதிரி நம்மளை உருவகப்படுத்திக்கணும்.
ம்.
நம்ம வந்து எனக்கு பணமே இல்லை பணமே இல்லை அப்படின்னா பணமே இல்லாத அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கம்பீரமாக அந்த இடத்துல வந்து நான் தான் வந்து நான் தான் முதல்வன் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கணும்.
ம்.
I am a money magnet. என்னை நோக்கி செல்வம் வந்து கொண்டே இருக்கிறது, எனது செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, எனது செல்வம் மிளிர்ந்து கொண்டே இருக்கிறது, நான் சக்தி மிக்கவள், நான் சக்தி மிக்கவன் அப்படிங்கிற நமக்குள்ள சாண்டிங் சொல்ல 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 நம்மளை ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிரும், பாசிட்டிவ் எல்லாம் நம்மளை தேடி வரும்.
ம்.
நிச்சயமாக எல்லாருமே மணி மேக்னெட்டாக மாற முடியும். இதெல்லாம் வந்து வரம் சக்ஸஸ் மைண்ட் பவர் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அதை பற்றின அறிவிப்பை அடுத்த நம்ம எபிசோடில் கொடுக்கலாம். எப்போ கிளாஸ் எல்லாமே சொல்லலாம்.
நிச்சயமா. கண்டிப்பா. இப்ப வாஸ்து ரீதியாகவும் சரி, நம்முடைய எண்ணங்களாலையும் நம்முடைய செயல்களாலையும் எப்படி பணத்தை ஈர்க்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் கொடுத்துருக்கீங்க மேடம்.
நிச்சயமா.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க தம்பி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.